வசந்த் ஒரு பெரிய கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்கினான். அந்த கம்பெனியில் வசந்துக்கு வெளிநாட்டுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. தூரத்து உறவுக்கார பையன் இப்போது வெளிநாட்டில் பணிபுரிகிறான். அங்கிருந்து பல நாடுகளுக்கு பறந்து கொண்டே இருப்பான். அவன் இங்கே அருகில் பெற்றோருடன் வசித்த போது தந்தையுடன் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவான். அங்கிள் ஆண்டி என்று அன்பாக பழகுவான். 6 மாதத்திற்கு முன்பு இந்தியா வந்திருந்தாலும் எங்கள் வீட்டுக்கும் வந்தான். ஆனால் வெளிநாட்டுக்கு புறப்படும் போது ஃபோனில் கூட சொல்லாமல் சென்று விட்டான். அது குறித்து வருத்தம் எங்களுக்கு கொஞ்சம் இருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் வசந்த் இந்தியா வந்திருந்தான். எங்கள் வீட்டுக்கும் வந்தான். என்னப்பா நல்லா இருக்கியா? வெளிநாடு செல்லும் போது மட்டும்தான் சொல்லாமல் கொள்ளாமல் புறப்பட்டு விடுகிறாய் என்றேன் சிரிப்போடு. அதற்காக உண்மையான வருத்தத்துடன், சாரி ஆண்டி, இப்போதெல்லாம் வெளிநாடு கிளம்பும்போது வெளியில் யாரிடமும் சொல்வதில்லை. அந்த பழக்கத்தில் உங்களிடம் சொல்லிக்கொள்ளாமல் கிளம்பிவிட்டேன் என்றான். ஏன் அப்படி? தற்போது நம்ம ஆட்கள் அதிகம் பேர் வெளிநாட்டில் பணிபுரிகிறார்கள். அவர்களை போன்றோரின் பெற்றோரும் உறவினர்களும் என்ன மாதிரியானவர்கள் வெளிநாடு கிளம்புகிறோம் என்று தெரிந்தாலே அங்கு உள்ளவர்களுக்கு கொடுக்கும்படி மளிகை ஜாமான்கள், நொறுக்கு தீனிகள் வரை பல பொருட்களை கொடுத்து விடுகிறார்கள். சிலரோ கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் நீயே கொஞ்சம் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டு போயிடுறியா என்று கேட்கிறார்கள். இந்த பொருட்களை பெரும் எடையாக சேர்ந்து விடுகின்றன. இப்பொருட்களை அங்கே விநியோகம் செய்வது தனி கஷ்டம். அதையும் தாண்டி அங்கு பொருட்களை பெறுபவர்கள் பொருள் சேதமடைந்து விட்டது, உடைந்து கொட்டிவிட்டது என்று புகார் பட்டியலும் வாசிப்பார்கள். இங்கு உள்ளவர்களோ நான் பல நாடுகளுக்கு செல்வது அறிந்து கொண்டு என்னை பன்னாட்டு டெலிவரி பாய் போல நடத்துகிறார்கள். பல நாடுகளுக்கான பொருட்களை மொத்தமாக கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இதில் இன்னொரு சிக்கலும் இருக்கிறது. சில நாடுகளில் சில பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதை அறியாமல் நாம் கொண்டு சென்றால் அவர்கள் தண்டனைக்கும் உள்ளாகும் அபாயம் இருக்கிறது. உதாரணமாக நாம் இங்கே சமையல் சாதாரணமாக பயன்படுத்தும் மசாலா பொருட்களான கசகசா, ஓபியம் போன்றவை சில நாடுகள் தடை செய்யப்பட்டது. எனவே இதை வளைகுடா நாடுகளுக்கு கொண்டு செல்வது தண்டனைக்குரிய குற்றம். இதை அறியாமல் இங்கு உள்ளவர்கள் கொடுத்துவிடக்கூடும். அதை கொண்டு சென்றால் நான் தான் மாட்டிக்கொள்வேன். பிறர் கொடுத்துவிடும் பொருட்களை நான் பிரித்து பார்க்கவும் முடியாது. இப்போதெல்லாம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் தன் பையன் பொண்ணுக்கு இதை கொடுத்தார், இதையும் கொண்டு போய் கொடுத்துட்டேன் என்று மூன்றாம் நபரின் பொருட்களை எடுத்து வந்து விடுகிறார்கள்.
அவர்கள் யார் என்ன பொருட்களை கொடுத்து விடுகிறார்கள் என்று தெரியாது. ஏதாவது தவறான பொருட்கள் இருந்தால் எனக்கு தான் பிரச்சனை. இதனால் தான் ஆண்டி. இப்போதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து கிளம்பி வரும்போது சரி, இங்கிருந்து புறப்படும் போது சரி, சத்தம் காட்டாமல் கிளம்புவதை வழக்கமாக்கிவிட்டேன் என்று நீண்ட விளக்கத்தை கூறி முடித்தான் வசந்த். அவன் சொன்னது எனக்கு சரியாகவே பட்டது.